இன்றைக்கி நம்ம நாகபுரத்தில் அன்னதானம் ரெடி ஆகிட்டுருக்கு. வாங்க சாப்பிடலாம். தம்பி அருமையாக சமைச்சிக்கிட்டு இருக்காரு. தம்பி, என்னென்ன ஸ்பெஷல் ஏற்பாடு பண்ணியிருக்கீங்க?
சொல்லுங்க. நம்ம ஸ்ரீ நாகபுரத்தில் இன்னைக்கு ஆனி அமாவாசைனால இன்னைக்கு சாம்பார், ரசம், சாப்பாடு, அப்பளம், சிறப்பு அன்னதானம் கொடுங்க.
ஆ சரி. ஆ அப்புறம்
பாயாசம்ண்ணே, அவ்வளோதான்.
பாயாசத்தை சொல்லி, நீ பாயாசத்தில் ஒரு ஃபேமஸான ஆள். ஆ கருப்பட்டி பாயாசம்
இன்னைக்கு கருப்பட்டி பாயாசம் தானே.
அப்படியா?
ஆமாம்,
சந்தோஷம் தம்பி. தின்றதுக்கு உனக்கு ஆள் இல்லையா? சப்போர்ட்டுக்கு ஒரு ஆள் இல்லையா?
அவ்வளோதான் சாப்பாடு.
இங்கே வந்து காய்கறிலாம் அறுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆமாம்மா, மணிமேகலை வந்து வந்து விட்டுள்ளார். திருவையாறு மணிமேகலை, தஞ்சாவூரை ஆளும் மணிமேகலை வந்துள்ளார். மணிமேகலை, என்னம்மா நல்ல புண்ணியமான காரியமெல்லாம் பண்ணுறியே? ஏம்மா என்னம்மா கற்றுக்கிற, பழகுற. எங்களோட சேர்ந்தேன்னா நீ நிறையா பழகிடுவ. எங்களோட சேர மாட்டியே. அது எங்கள் குருஜி இருக்கார் பாருங்க, இந்த பச்சை பனியன்.